ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எறா வச்சு பிரியாணி பார்க்க போகிறோம். எறா பிரியாணி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய்,
38,
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய்.
38,
எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நல்லா பிரிஞ்சு இலை, பட்டை, சோம்பு அதெல்லாம் போட்டுக்கலாம்.
3 4 1 39, 40, 4 போடு 0 போடு.
இல்லை பச்சை மிளகா,
41, என்னம்மா? 42,
வெங்காயம்
43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51,
போட்டு நல்லா வதக்கணும்.
53, 54, 55, 6, 7, 58, 59, 60, என்னம்மா? 61, 62, 63, 64, 65, சரி, என்னம்மா? சரி, கை கொஞ்சம் 41 போடுப்பா. 4 போட்டு 1 போடுங்க. அப்படியா? அது இல்லை, அது பரவாயில்ல, நீங்கள் போட்டு 41 போடு. அது தானால் இதுவாகிடுச்சு. 41 போடு. 4 போட்டு 1 போடு.
இதில் கொஞ்சம் உப்பு,
42 போடு.
42K 41.
வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
40 வந்தாலும் 4 தான் வரணும். 7 பக்கத்தில் 7 போடு, 8.
போட்டு நல்லா கலந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும்.
8 8 போடாத, தனியாக போடு, தனியாக போடுன்றேன். செவன்னா தெரியாதா? 1 8.
இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
61. 1. 7 எங்க போடுவ?
இதில் நம்ம இப்போ மசாலா சேர்த்துக்கலாம்.
என்ன போட்ட? உடனே இந்த பாப்பா டமாலே போடு. 7 போடு.
2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள்,
ஏன் இப்படிதான் நான் தெரியுமா? ஏய், இதுல 8 தெரியாத உனக்கு?
கொஞ்சோண்டு கரம் மசாலா,
8 தெரியுமா தெரியாதா? ஏன் கை வச்சு காட்டுன்ற? அண்ணன் ரூம்ல.
தனி மிளகாய் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் இதில் புதினா போடல, புதினா இல்லை அதனால் போடல. நல்லா வதக்கிடுங்க. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அது என்னடா உனக்கு மேலே பெருசு கீழே சின்ன? 5 போடு.
இல்லை தயிர் சின்ன ஸ்பூனு, பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போடுங்க.
64. 64.
தயிர் போடுங்க. போட்டு நல்லா
0.
நீ சிக்ஸ் போடு, நீ செவன் போடு, எயிட் நைன் டென் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆமாம், சிக்ஸ் போடுங்க. சிக்ஸ் போடு. ஆ,
உப்பு போட்டுக்கலாம்.
பெருசாகவே போடாண்டா, ஏன்டா ரன்னிங் டைம் போடுறான்.
உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறா இப்போ போட்டுக்கலாம்.
செவன் போடு, செவன் போடு. எயிட் போடு.
போட்டு
ம்
இந்த மசாலாலாம் எறாவில் இறங்கட்டும்.
8 9 9 போடு.
கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம்.
ஆ,
என்ன? இப்போ நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு கிளறி விட்டுக்கலாம்.
கீழே கோடு இந்த சைடு வரக்கூடாது சொல்லிட்டேன்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏதோ ஒன்று தான் போட்டேன்னு பார்த்தா அதே மாதிரி போட்டு போகிறேன்.
நான் இப்போ வந்து இந்த இதில் தான் வந்து 4 கப்பு அரிசி எடுத்தேன். இப்போ அதே அளவில் 8 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
வெளியே வரக்கூடாதுன்றனால 9 போடு. 9
தண்ணி ஊற்றி
4 சூப்பர். 8 2 இங்கே 8 3 போடு.
உப்பு காரம் இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போடலாம், கொஞ்சம் லைட்டாக காரம், கொஞ்சோண்டு உப்பு,
அது வந்து அப்பா
கொஞ்சோண்டு காரத்துக்கு மிளகாய்த்தூள்.
நான் ரெடி பண்ணுறேன். போய் வா. சேர்ல உட்காந்து, அந்த சேர்ல உட்காந்து எழுத முடியாது சொல்லிட்டேன். எழுத முடியாது.
மூடி வச்சுக்கலாம்.
இப்படி டன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் நான் போயிட்டு முடி வெட்டுன்னு வந்தேன். என்னோடய ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மா இப்போ தான் பிரியாணி செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதனால மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூ.
நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.